You can now make online payments to Sri Jayawardenepura Kotte Municipal Council via GovPay.
ஒரு கேஸ் ஒன்று கதைக்கணும்னு சொல்றாங்க. ஒரு கேஸ் வந்து அதை செய்தால் ஒரு 5 நாள்.
எப்படி சார் உங்களுக்கு தந்து தான் எங்களுக்கு அனுப்பணும். வசந்தர் வந்து கடிதம் போட்டிருக்கு.
கடிதங்கள்ல இருக்கு. திருப்பி எவால்வ் பண்ணின கடிதங்கள் இருக்குது.
இப்ப கவர்மெண்ட் லெவல்ல ஜிஓ யாரோ ஒன்றும் செய்ய முடியாது என்றால் அவங்க அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவு. ஆனா மக்களுடைய எதிர்ப்பு இருக்கும் பொழுது அது அவர்கள் தொடர்ந்து செய்ய முடியாது. அதனால இன்றைக்கு நாங்க இதை எதிர்ப்பையும் நாங்க மையப்படுத்தி தான் வழக்கு நாங்க தொடரப்போம்.
இந்த காற்றாடி வேலை திட்டத்துக்கு எதிரான நம்முடைய நடவடிக்கைகள் மூன்று களத்துல சமகாலத்தில் நடக்க வேண்டும்.
அப்படியே நடந்து அப்படியே நடந்து நடந்து அப்படியே போவோம்.
மூன்று முறையில. முதலாவது மக்கள் எதிர்ப்பு, அது நாங்கள் தொடர்ச்சியா செய்ய வேண்டும். அது சில வேளை நமக்கு பிரயோசனம் இல்லாத மாதிரி இருந்தாலும் அதற்குரிய பிரயோசனம் இருக்கும். ஆகவே மக்கள் எதிர்ப்பு நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய முதலாவது. இரண்டாவது டிப்ளமேட்டிக் எஃபர்ட்ஸ். எந்தெந்த பாராளுமன்றத்தில் கதைக்க வேணுமோ, ஜனாதிபதியோட கதைக்க வேணுமோ, துறை சார்ந்த அமைச்சர்களோட கதைக்க வேணுமோ, அந்த முயற்சியை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கணும். அதுவும் சமகாலத்தில் நடக்க வேணும். மூன்றாவது சட்ட ரீதியான நம்முடைய முயற்சி. ஏற்கனவே சில சட்ட வல்லுநர்களோட லோயர்ஸோட நாங்கள் கதைச்சதிலிருந்து முதல் கட்டமாக லோக்கல் கோர்ட்ஸில், mannar கோர்ட்ஸில் நாங்கள் ஒரு வழக்கை பதிவு செய்ய வேணும். அது ஒரு ஸ்டே ஆர்டர் எடுத்துக்கொண்டு அதை தொடர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல கொழும்புல, அது கொழும்புல ஆட்கள் நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அவர்கள் அந்த இதை செய்வார்கள். அது முதலாவது கட்டமாக இந்த கோர்ட்ஸ் ஆர்டர் எடுத்துக்கொண்டுதான் இந்த வழக்கை பதிவு செய்து கொண்டுதான் இதுல இருந்து அடுத்த கட்டமாக சுப்ரீம் கோர்ட்ல கொழும்புல வழக்கு பதிவு செய்யணும். ஆகவே நாங்கள் ஒரு விஷயத்துல மட்டும் தங்கி இருக்கக்கூடாது. இந்த மூன்று விஷயமும் ஒரே காலத்துல சமகாலத்தில் நடக்க வேண்டும்.
மக்களாக ஒன்று சேர்ந்து இந்த முயற்சியில நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுடைய மண்ணை அழிக்கிற அந்த தீவிரமான முயற்சி நடந்து கொண்டிருக்கிற வேளையில நல்ல உள்ளம் கொண்ட மண்ணை நேசிக்கின்ற மக்களை அன்பு செய்கிற இந்த மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அதை முற்றிலுமாக நிறுத்துகின்ற ஒரு பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். வின்போஸ் என்ற நிறுவனம் பல்வேறு திட்டங்களை இந்த மண்ணில செய்து கொண்டிருப்பதனால எந்த விதமான சட்ட ரீதியான அனுமதியும் பெறாமல் தங்களுடைய பண பலத்தை கொண்டு இந்த முயற்சிகளை செய்து எங்களுடைய இருப்பை மக்கள் வாழுகின்ற அந்த நிலத்திலிருந்து மக்களை அகற்றி தங்களுடைய தொழிலை தங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கோடு அவர் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். அதன் நிமித்தமாக அந்த காற்றலை கோபுரங்களை அமைப்பதற்கான எல்லா உபகரணங்களையும் கொண்டு வருகின்ற நடவடிக்கை 2 நாட்களாக நடைபெறுகிறது. அதை நாங்கள் உள்ளே அனுமதிக்கின்ற பொழுது இந்த திட்டத்திற்கு மக்களை நாங்கள் அனுமதிக்கிறோம், மக்களை கொலை செய்வதற்கு அனுமதிக்கிறோம் என்ற அந்த நிலைப்பாடு உருவாகும் என்ற அந்த எண்ணம் இருக்கிறது. அந்த தான் உறுதிப்பாடு. அவை எந்த விதத்திலும் அதை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அந்த காற்றலை திட்டத்தை நீங்கள் வேறொரு இடத்துக்கு லொகேஷனை மாற்றலாம், வேறொரு இடத்துக்கு மாற்றும்படி தான் நாங்கள் கேட்கிறோம். அதை தடை நிறுத்தம் பண்ண நாங்கள் கேட்கவில்லை. அத்தோடு
மீனவ மக்களுக்கு மிக மோசமான செயல்பாட்டை முன்னைய அரசாங்கங்களும் சரி, தற்போதுள்ள அரசாங்கம்தான் அதை விலக்கிவிடும் அல்லது நீக்கிவிடும் என்று எதிர்பார்த்தால் இப்போதைய அரசாங்கமும் அதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். மக்களுடைய விருப்பங்கள் இல்லாமல் இவற்றை நாங்கள் செய்ய மாட்டோம் என்றுதான் அவர்கள் ஒவ்வொரு கூட்டங்களிலும் அல்லது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நான் நாளைக்கு கூட எனக்கு பாராளுமன்றம் இருக்கின்றது. நாளை, நாளை மறுநாள், அடுத்த நாள், நாளைக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் நிச்சயமாக நான் இந்த கருத்துக்களை ஓரளவுக்கு அதிலே சொல்லுவேன். நிச்சயமாக இந்த கருத்துக்கள் மக்களுடைய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நீங்கள் இப்படியான நடவடிக்கைகளை செய்யக்கூடாது என்பதையும் சொல்லுவதோடு, அதென்ன எங்களை எதிர்த்து கொண்டு இவர்கள் நாங்கள் எல்லாரும் இங்கே கூடியிருப்பது என்னத்துக்கு, வேடிக்கைக்காகவா? எங்களுடைய வளங்களை அபகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இப்ப முல்லைத்தீவுல கொக்குழாய் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கும் அந்த கனியமணல் அகழ்ந்த இடத்தில் நீர் வந்து கொண்டிருக்கின்றது. கடல் மக்கள் சொன்னதன்படிதான் நடக்கின்றது. அதற்கு பிறகு அந்த இடத்துக்கு வரவிடவில்லை அந்த மக்கள். ஆனால் இங்கே ஒவ்வொரு கூட்டத்திலேயும் சொல்லுகின்றார்கள், மக்களுடைய முடிவுகளை மீறாமல் அவர்களுடைய அனுசரணை இல்லாமல் தாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லி போட்டு தங்கள வாட்டில் கொண்டு வந்து இங்கே எல்லாம் காட்டுற என்றால் இது இந்த விடுதலை புலிகின்ற காலத்துல இப்படி ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு பயம், எல்லாருக்கும் பயம், விடுதலை புலிகளுக்கு எல்லாரும் பயம். ஆனால் இன்றைக்கு தாங்கள் நினைச்ச மாதிரி எங்களுடைய வளங்களை அபகரிக்க வேண்டும், மீனவ மக்களை ஒடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு செயல்படும் இடங்களுக்கு விடையிலாது. நாங்கள் மக்களோடு சேர்ந்து நிற்போம். நிச்சயமாக இதற்காக சட்ட ரீதியாக இப்ப சட்டத்தரணி சொன்ன மாதிரி சட்ட ரீதியாக சட்டம் ஒழுங்கை நாங்களும் பார்க்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் இதுக்கு இன்னும் மக்கள் திடீரென்று அறிவித்ததால் தான் ஓரளவு குறைவென்று நினைக்கிறேன். கூடுதலான மக்கள் என்னோடும் கதைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக இப்படியான ஒரு அராஜக வேலைகளுக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.